யாராது என்னப்பா காரிச்சாமி உம்பாடு தட்டி திறந்து விட்டு உள்ள வந்துருக்க?
ஒண்ணு இல்லை கேதாரி, வயசான காலத்துல ஆடு ஊட்டிகளோ ஒழுங்கா மேய்ச்சிகளோ இல்லையோ, மாயாண்டு விட்டு கடலை காடு புல்லா பூச்சி விழுதுன்னு கிட்ட என்ன பண்ணிட்டான், பால்டா மருந்து அடிச்சு வச்சிருக்கான். அதான் அதுல ஆட்டை பத்தி மேய விட்டு போலான்னு வந்தேன்.
என்ன பேச்சா பேசிக்கிறீங்க?
ஏய் தல்றாங்க கரெக்ட் பாரு. ஏரியாவில் ஆள் இல்ல. ரொம்ப சொல்றேன். நில்றா டேய், நில்றா. டேய் உனக்கு கைரடா. டேய் எனக்கு கடப்படாத ஆடு என்னத்துக்குடா உயிரோடு இருக்கணும்? அம்புட்டு செத்து தொலையட்டும்டா. டேய் கட்ட, டேய் இறுக்கி கட்ட. அம்புட்டும் பூச்சி மருந்து அடிச்ச கடலை திருட்டு சாவட்டும், முடிஞ்சா காப்பாத்திக்க.
விடிய கறக்கல ஆடு பூரா செத்து கிடக்கும். கூட்டாளி மாயண்டி கேள கேட்க வருவேன்.
போடா டேய்.
ஒத்தையில கிடக்கணும் திமிரா பாரு.
போகாதீங்க, போகாதீங்க. பால் கலந்து வச்சிருக்காங்க, செத்து போயிருவீங்க பாவி மக்கா. போகாதீங்க, நான் சொன்னா கேளுங்க, போகாதீங்க. அபத்த மக்கா, போகாதீங்க, போகாதீங்கப்பா, போகாதீங்க. சொன்னா சொன்னா கேளுங்கப்பா, போகாதீங்கப்பா, போகாதீங்க, வேணாப்பா. பாவி மக்கா மருந்தடிச்சு வச்சிருக்காங்க, செத்து போயிருவீங்கப்பா. ஐயோ மேயாதீங்கப்பா. என் கண்ணு முன்னாடி எல்லாரும் சாக போறீங்களே. ஐயோ ஐயோ, கருப்பா மேயாதப்பா, அப்பா செத்து போயிருவப்பா, மேயாதப்பா. இதெல்லாம் பாக்குறதுக்காக நான் உசுரா.
அப்பா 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 அப்பா, என்னப்பா இதெல்லாம்? அப்பா என்னப்பா ஆச்சு? சொல்லுங்கப்பா, என்னப்பா ஆச்சு? அப்பா அப்பா!
அப்பா இந்த கொடுமையை பாத்தீங்களா அப்ப? அந்த கொலகார போய் காரிச்சாமி செஞ்சு ஆக்குனா பாத்தீங்களா அப்ப? புள்ளைய மாதிரி பொத்தி பொத்தி வளர்த்து எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு நிக்கிறேன் ஐயா. எனக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா மாறுதட்டி கம்பெடுக்கிறதுக்கு மாவு மற்ற இல்லாதனாலதான் இந்த நிலைமை எனக்கு ஆகி போச்சு. உங்களை போல மகராஜனை நம்பித்தான் நானும் என் புள்ள நாலு ஆடு குட்டியை வச்சு பொழைச்சுக்கிறதோம். அந்த பொழப்புல மாட்டு விழுந்துருச்சு ஐயா. கிட்டா
என்ன பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? ஏன் ஏன் வாய மூடிட்டு சும்மா நிக்கிறீங்க? இந்த அநியாயத்துக்கு ஒரு அளவே இல்லையா? பாவம் அப்பாவி மனுஷன் வயிறறிஞ்சு அழுதுகிட்டு நிக்கிறாரு, அவருக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? என்ன பதில் சொல்ல போறோம்? அவங்க மனுஷன் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? இந்த அநியாயத்தை தட்டி கேட்க ஆள் இல்லை நினைச்சிட்டு இருக்காங்களா? பாத்துருவோம். அவங்க கையிருப்பு எம்பிடுத்தான்னு பாத்துருவோம். கிட்டா காரிச்சாமி, உன் மேல பஞ்சாயத்து இருக்கு, நீ கேட்கணும்.
இந்த காரிச்சாமி கைகட்டி நின்னு பஞ்சாயத்து கேட்கணும்னா அவன்கிட்ட கம்பு ஜெயிக்கிற ஆம்பளை இடத்த ஐயா கேப்பான்.
ஏய்
ஏ கரிசாமி, யார்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க?
போற கம்ப. சிங்கமா இருந்தா என்ன ஜெயிச்சு புட்டு சொல்லு பஞ்சாயத்தை. என்ன பாக்குற? ஒப்ப முனியத்தவனுக்கு பிறந்தவன் தானே நீ? மூக்கு கீழ என்ன புல்லா முளைச்சிருக்கு, மீச வைக்கல? எடு கம்ப.
ஐயா ஐயா, உங்களை வண்டிக்குள்ள உட்கார வச்சு முன்னாடி இருந்து வண்டி ஓட்டிட்டு போறவன்னா எதிர்த்த மாதிரி எந்த ஆபத்து வந்தாலும் எனக்கு பின்னாலதான் ஐயா உங்களுக்கு. முதல்ல காரிச்சாமி என்ன ஜெயிக்கட்டும். ஐயா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இப்ப சொல்றேன்டா பஞ்சாயத்தை, அநியாயமா அந்த ஆடு குட்டிகளை கொன்ன பாவத்துக்காக முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கிறேன். அந்த பணத்தை இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள ஊர் தலையாரிட்ட கட்டணும். ஈதாரி மாமாவை அசிங்கத்தனமா அடிச்சு அவமானப்படுத்தின குத்தத்துக்காக அவரு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். இனிமே என் கண்ணு கட்டின எல்லா வரைக்கும் இந்த மாதிரி அநியாயம் நடக்கக்கூடாது. இதுதான் கடைசியா இருக்கணும். பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு. எல்லாம் அவங்கவுங்க போய் வேலையை பாருங்க.